Vivasayam செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி Namma Vivasayam சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, பங்காரம்ங்கிற மிளகாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் bangaram. அது 7 அடி 8 அடி ஹைட்டு வரும். இது பட்டு 4 அடிக்குள்ளேயே தான் வருது. அதே கம்பெனி கலா சீட்ஸோட கம்பெனி தான், 1350ஓடைய ரகத்தோட கம்பெனி தான். வேறு எதுவும் ரகம் மாறலை. பட் எல்லா வயல்லையும் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. 7 அடி 8 அடி வரும்னு சொல்ல முடியாது. சில வயலில் மட்டும் வரும், சில வயலில் வந்து கம்மியாகவே வரும். ஆனால் ஈல்டுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதே ஈல்டு தான் கொடுக்கும். அதாவது செடிக்கு ஒரு 3 கிலோ 4 கிலோ பக்கமாக வரைக்கும் கொடுக்குது. காயாக பறித்தா, பழமாக பறித்தா ஒரு 1.5 கிலோ 2 கிலோக்குள்ளேயே வரும் பழமாக பறித்தா. இப்போ நாற்று எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒசூரில் சூளகிரிங்கிற இதில் கிடைக்கும். நாற்று பண்ணை பேர் வந்து சிவம் நர்சரி கார்டன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாற்றோட வீடியோவும் காட்டிருக்கேன். வாங்க இப்போ வளர்ப்பு முறையை பற்றி பார்க்கலாம். இதில் சில பேர் வந்து நான் இப்போ நிறைய நாற்று கொடுத்துருக்கேன். சில பேர்த்துக்கு என்னென்னா ஈல்டு சரியாக கொடுக்கலைங்க, ஹைட்டு சரியாக ஏறலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு இந்த இப்போ நம்ம வயலில் பாருங்கள் எப்படி சுத்தமாக வயல் இருக்குது. அதே போல் வந்து பில்லு இல்லாமல் மருந்து இல்லாமல் எந்த நோவு நொடி இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த சுருட்டல் கிருட்டல் எதுவும் இல்லாமல் செடியில் வந்து நல்லா இருக்கிறதுனால தான் மட்டும்தான் அந்த ஈல்டு கொடுக்கும். நம்ம வீடியோவில் சொல்லிட்டாங்க 4 கிலோ கொடுக்குன்னு சொல்லிட்டாங்க, நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், நார்மலாக சும்மா எப்போயோ ஒரு மருந்து எப்போயோ ஒரு உரம் கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஈல்டு அந்தளவுக்கு வராது. கரெக்டாக பராமரித்தால் மட்டும் அந்தளவுக்கு ஈல்டு வரும். அதே போல் என்னென்னா நடவு முறைகளை பற்றி இப்போ சொல்லிவிடுவோம். ஸ்டார்டிங்கில் வந்து எப்பயுமே நார்மலாக ஓட்டுறது தான், இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். பட் என்னென்னா ரொட்டேட்டரை விட்டு எருவு கிருவு போட்டு ஒரு 4 டைம் 5 டைம் இந்த 5 கலப்பை விட்டு ஓட்டிட்டு ரொட்டேட்டரை விட்டு நைஸ் பண்ணிவிட்டு பார் போட்டுங்க. 4 அடி பார் போட வேண்டாம், 3 அடி பார் போட்டாவே போதும். இது வந்து பழைய வீடியோ, ஏன்னா திடீர்னு கட் பண்ண சொல்லாதீங்க. இது வந்து பழைய வீடியோ. அந்த பழைய வீடியோ உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், சரிங்களா? பழைய வீடியோ 7 அடி ஹைட்டு வருது பாருங்கள். திரும்ப 4 அடி ஹைட்டுலையும் இருக்குது, 7 அடி ஹைட்லையும் இருக்குது. இதேமாரி எல்லாத்துக்கும் ஈல்டு வரும்னு எதிர்பார்க்காதீங்க. ஓகே, ரொட்டேட்டரை விட்டு நைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கன்று வாங்கி நீங்கள் அன்றைக்கே நடுறது பெஸ்ட்டு. இப்போ நான் என்றைக்கா இருந்தாலும் ஈவினிங்காக தான் கன்று போடுவோம். ஈவினிங்காக கன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு மார்னிங் அங்கே டெலிவரி வந்துடும். மார்னிங் வந்த பிறகு ஈவினிங்காக திரும்ப நீங்கள் நட்டுருங்க. ஈவினிங்காக தண்ணி விட்டுட்டு திரும்ப நடுங்க. கால் வந்து 3க்கு 1.5 போட்டுங்க, 3 அடி கால் போட்டுங்க போதும். ரொம்ப அகலம் வேண்டாம், 4 அடிலாம் வேண்டாம். 3 அடி கால் போட்டு 3க்கு 1.5 வந்து செடி நட்டாவே போதும். பங்காரங்கிற மிளகான்னு இல்லை, தக்காளியும் அப்படி தான். கத்திரி வந்து கொஞ்சம் அகலம் போட்டுக்கலாம். மிளகாவும் கத்திரியும் மிளகாவும் தக்காளியும் வந்து மட்டும் 3க்கு 1.5 நட்டுங்க போதும். ஈல்டு பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு. ஸ்டார்டிங் வச்ச உடனே ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து உரம் ஒன்று ஒரு அடி உரம் வைங்க. ஏன்னா நீங்கள் இயற்கையில் பண்ணுங்கிறது சாத்தியம் கிடையாது. பட் இயற்கையில் பண்ணுறது தான் எனக்கும் விருப்பம். பட் இயற்கையில் பண்ணக்குள்ளே உங்களுக்கு அந்தளவுக்கு ஈல்டு வராது. கெமிக்கல் பண்ணால் மட்டும்தான் ஈல்டு வரும். ஏன்னா அந்த சுருட்டல் எல்லாமே வரும். அதெல்லாம் கெமிக்கல் மருந்து அடித்தால் மட்டும்தான் வரும். அது நீங்கள் உங்களுக்கு என்ன நோவு நொடி வருதுன்னு பார்த்து நம்மளுக்கு இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். நான் வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்கேன். அதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோஸ் இமேஜ் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அதுக்கு என்ன நோவு நொடியோ அதுக்கு தக்கன மருந்து, அதுக்கு என்ன உரம் கொடுக்கணும் என்னங்கிறத நான் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணி விட்ருவேன். அதுமாரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, 10 நாள் கழித்து நீங்கள் உரம் கொடுத்துட்றீங்க பார்த்தீங்களா? உரம் கொடுத்த பிறகு அதுக்கு பிற்பாடு வந்து அப்பயே ஒரு சுருட்டல் நோய் ஏதாவது ஒரு நோய் வருது அப்படின்னா டப்புன்னு ஒரு மருந்து அடிச்சிடணும். அதே போல் வந்து கீழே வந்து எந்த ஒரு பில்லு இல்லாமல் பார்த்துங்க. சில பேர் பண்ணுற தப்பு என்னென்னா விட்டுறாங்க, களையை விட்டுறாங்க, சரியாக கவனிக்கிறது இல்லை. அதுக்கு களை எடுக்கிற கூலிக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லி விட்டுறாங்க. அதனால தான் அது பிரச்சனையே வருது. சரியாக ஈல்டு கொடுக்கறதில்ல, நோவு நொடி அதிகமாக தாக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நிறையா பிரச்சனைகள் வருது. அதனால தான் இது சில பேர் கேட்குறாங்க, எங்களுக்கு bangaram bangaram பங்காரம்னு. bangaram மட்டும் நடணும் கிடையாது. bangaram இருக்குது, தேவா இருக்குது, சிஆரா இருக்குது, அனன்யா இருக்குது, பிரியங்கா இருக்குது, இதிலே வந்து ரங்கா இருக்குது, புல்லட் இருக்குது, நிறையா மிளகாய் செடி இருக்குது. ஒரே செடி தான் நமக்கு bangaram video போட்டால் நீங்கள் பங்காரமே நடணும்னு கிடையாது. உங்கள் மண்ணுக்கு எது சூட்டபுளாக இருக்குமோ அதை நடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து எல்லா மண்ணுக்கும் வரதோட இதுதான். பட்டு பங்காரமே தான் எங்களுக்கு வேணுங்க அப்படின்னு பிடிவாதம் பண்ண வேண்டாம். எங்களுக்கு இந்த காய் நட்டால் நல்லா இருக்குங்க அப்படிம்பாங்க. ஒரு ஒரு மண்ணுக்கும் ஒரு ஒரு காய் பிடிக்கும். இருந்தாலும் உங்கள் நட்டு பார்க்குறவங்க bangaram நட்டு பாருங்கள். இங்கே நட்டு நல்லா லாபம் எடுத்திருக்காங்க. இது வத்தலுக்கும் வரும், இதுக்கும் வரும், காய்க்கும் போடலாம். காய்க்கு விட்டுக்கலாம், வேணா வத்தலுக்கும் விட்டுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தண்ணி அதே போல் 4 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கட்டுங்க. உரம் அது போல் உரம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாவது உரம் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருங்க. அப்போனால் மட்டும்தான் அது வந்து கரெக்டாக வரும். மருந்து அதே போல் வந்து மாதத்துக்கு ஒரு மருந்து அடிங்க. இதில் எதுக்கு இப்போ நான் முக்கியமாக வீடியோ போட்டேன்னா, 7 அடி ஹைட்டு வரலன்னு சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. 7 அடி ஹைட்டு வரலனாலும் பிரச்சனை இல்லை, 4 அடி ஹைட்டு கூட வரும். 4 அடி ஹைட்டு வருது அப்படின்னா நீங்கள் அதிலேயே கூட நல்லா லாபம் எடுக்கலாம். இப்போ இவங்க நல்லா லாபம் எடுத்துருக்கிறதுனால தான் வீடியோ நமக்கு எடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. பட்டு நல்லா இருக்குங்கிறாங்க. அதாவது ஒரு சில பேர் வந்து தான் சரியில்லைங்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்குங்க, நீங்கள் கொடுத்த நகை நல்லா இருக்குது, நட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. நான் வேணால் கீழே கான்டாக்ட் நம்பர் தரேன். உங்களுக்கு ஏதாவது அந்த நோவு நொடி வருதோ, இல்லை செடியில் புழு வருதோ, இல்லை செடியில் சுருட்டல் வருதோ, இது மட்டும் கிடையாது, வேறு வேறு எந்த ஒரு விவசாயத்தில் என்ன ஒரு டவுட் இருந்தாலும் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஒன்றுனாலும் அதுக்கு கிளியர் பண்ணி அதுக்கு எந்த ஒரு மெடிஷன் உடனே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் அதாவது நான் சொல்லிவிடுவேன். அது இந்த மருந்து அடிங்க, இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு காயோட ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பிச்சி பார்க்குறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு ஈல்டு கொடுத்துருக்குன்னு நல்லாவே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இப்போ இது இருக்கிறதே 1 கிலோவுக்கு மிச்சமாக காய் இருக்குது. இப்போ இந்த ஒரு பக்கத்தில் காட்டிருக்கேன், மற்ற ஒரு பக்கம் காட்டினாவே உங்களுக்கு தெரியும் நல்லா ஈல்டு இருக்கிறதுங்கிறது. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈல்டு வந்திருக்கு என்னென்னு பாருங்கள். பாருங்கள், நாற்றும் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே இருக்கும். நம்ம உள்ளது எல்லாமே குளித்தலை நாற்று தான். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணிக்கலாம், எந்த ஒரு இதுவும் வராது, வாய்ப்பு இல்லை. நாற்றும் பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு நாற்று தான் நம்ம கொடுப்போம், எந்த ஒரு நோவு நொடியும் வராது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஹைட்டும் ஓரளவுக்கு மீடியமாக தான் வரும். ஏன்னா சில பேர் எதிர்பார்க்குறாங்க இந்த மண்ணில் விட்ற நாற்று மாரி ரொம்ப ஹைட்டு எதிர்பார்க்குறாங்க, அது கிடைக்காது. ரொம்ப மண்ணில் விட்ற மாரி நாற்று அது கிடைக்காது. ரொம்ப ஹைட்டு அரை அடி ஒரு அடி நாற்று கேட்குறாங்க, அது கிடைக்காது நம்மள்ட்ட. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் நல்லா ஈல்டு காய்ச்சிருக்கு, நல்லா ஈல்டும் கொடுத்துருக்கு. உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Namma Vivasayam channel நமக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.